You did not wait for me to draw near to you, but you clothed yourself with frail humanity. You did not wait for me to cry out to you, but you let me hear your voice calling me, and I'm forever grateful to you. I'm forever grateful for the cross. I'm forever grateful to you that you came to seek and save the lost. I'm forever grateful. I'm forever grateful to you. I'm forever grateful for the cross. I'm forever grateful to you that you came, Lord, to seek and save.
வணக்கங்க. இது வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் மதுரையில் இருக்க ஒரு குடும்பம். இவர் வந்து மிஸ்டர் பாலமுருகன், அவருடைய மனைவி பேச்சி. இவர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்து பாதிக்கப்பட்டு ஒரு சைடு கையும் காலும் வரல. அதே மாதிரி இவங்க இந்த தங்கச்சி வந்து ஒரு மாற்றுத்திறனாளியா மாற்றுத்திறனாளி பெண். உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பிள்ளைங்க இருக்காங்க. மூத்த பையனா ரெண்டு பையன், அது ரெண்டாவது பையன், அவங்களும் மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி. இவங்களுக்கு வந்து அடிப்படை வசதி இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த உதவியை நாங்கள் வந்து எங்கள் தெருவில் இருந்து கேள்விப்பட்டோம். இவங்க வந்து அடிப்படை சூழ்நிலையிலும் சரி, வெளியே எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இவருக்கு மருத்துவ உதவி, இந்த குழந்தைகளுக்கு உணவு சம்மந்தப்பட்ட உதவி இதை செய்கிறதுக்கு ஜுவானா மெர்வின் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க வந்து இந்த உதவிகள்லாம் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு. இனி வருங்காலத்திலையும் இந்த பிள்ளைகளுக்கான உதவிகளையும் இவர் குணமாகக்கூடிய அடிப்படை மருத்துவ வசதிகளையும் இந்த பெண்ணுக்குரிய உதவிகளையும் செஞ்சு தரதா அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து தொடர்ந்து செய்யறதுக்கு திருவாளர் மோகன் அவர்கள் வந்து எங்களுக்கு அவர் மூலமாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இந்த உதவியை செய்கிறாங்க. இதை மேலும் மேலும் கொண்டு சேர்த்து பல உதவிகளை செ- செஞ்சு பல குடும்பங்களை காப்பாற்றுறதுக்கு இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஜுவானா மெர்வின் அவர்கள் உதவுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. உதவியதற்கு மிக நன்றி திரு ஜு- ஜுவானா மெர்வின். Thanks.
என் வீட்டுக்காரர் நானும் நோயாளி. என் பிள்ளைங்களாம் நடக்காது. நான் நோயாளியாக இருக்கேன்.
நீங்கள் தான் உதவி செய்யணும்.
நீங்கள் உதவி செய்யுங்க.
ம்.
நடக்க முடியாது.
வீட்டுக்காரங்களும் கல்யாணம்.
The
ஒரு பொண்ணு இருக்குது. பொண்ணு கல்யாணம் ஆகி மாப்பிள்ளை இல்லாமல் இங்கே வந்திருக்காங்க.
நாலு
பேத்தி காது கேட்காம பேசாமல் இருக்குது. குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களால் இந்த உதவி கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. சரிங்க, சரிங்க சார்.
உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்க.
சரி, உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம்.
To you that you came to seek and save the lost. I'm forever grateful.
என் பேர் சூர்யா. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் ஹார்ட் ப்ராப்ளம் உள்ள பிள்ளை. என் பிள்ளைய ப ரொம்ப கஷ்டப்படுது. ஏதாவது முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
ரெண்டுக்கும் மிக்ஸ் வரும்.
ரெண் ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கு மருத்துவ செலவுக்கு ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க.
கா பிள்ளை வந்து வளர்ச்சி இல்லாமல்
வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்க பையன்.
ரெண்டு பிள்ளை.
I'm forever grateful, Lord, to you. I'm forever.
Grateful, Lord, to you. I'm forever grateful, Lord, to you. That you came, Lord, just to seek and save the lost. Sing it again, I'm forever grateful, Lord. Oh, I'm forever grateful to you. I'm forever grateful for the cross of Calvary. That you came, that you came to seek and save the lost. And I'm forever grateful to you. I'm forever grateful for the cross. I'm forever grateful.
உன் பேர் எது?
நான் கஷ்டப்படுறேன். நான் என் பேர் கோமதி. என்ன உதவி செய்யறதுக்கு ஆள் இல்லை. என்ன நீங்கள் தான் செய்யணும்.
பிறந்தது பிறந்ததுலேருந்து.
பிறந்திருந்து நான் இப்படியே தான் இருக்கேன். நான் நான் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். நான் என்ன எனக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் நீங்கள் தான் செய்யணும். நீங்கள் திரும்பியும் எல்லாமே செய்யணும். நீங்கள் எனக்கு யார் எனக்கு யாருமே இல்லை. என்ன நீங்கள் தான் எல்லாமே உதவி செய்யுங்க நீங்கள்.